சரி சரிங்க.
அண்ணன்ட்ட வந்து ஒரு த்ரீ மந்த்தாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
ஆனால் எனக்கு ஏற்ற மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி தான் அண்ணன் எடுத்து கொடுத்தாரு. நான் பதினஞ்சு டு இருபது லிட்டரில் கறக்கிற மாதிரி மாடு கேட்டிருந்தேன்.
ம்
அதே மாதிரி வந்து அண்ணன் எடுத்து கொடுத்துட்டாங்க.
மாடு
கூட எனக்கு கைக்கு சனை பிடிக்க வைக்கிறதுல சிரமம். நாளைக்கு எதோட போட்டு வளர்த்து போடு. அது பாட்டுக்கு கறந்து நீ கறக்கா நல்லா கொஞ்சம் ஊட்டுட்டுங்க.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம் சக்தி.
இந்த வாரம் வந்து எந்த சந்தையில் மாடு எடுத்திருக்கீங்க?
இந்த வாரம் வந்து ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைங்க.
ஓகே. இந்த வாரம் வந்து நல்லா வந்து பெரிய பெரிய மாடாக இருக்குங்கண்ணா.
ஆமாம், நான் ஜெர்சியில் நல்லா டாப் கிளாஸ் மாடாக எடுத்து கொடுத்தேங்க.
ம்
அவங்க ஜெர்சியில நல்லா டாப் மாடாக பார்த்து ஒரு கறவை ஒரு மினிமம் ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலேங்க.
ஓகே.
ஜெர்சி அவ்வளோதான் ஒரு இருபதுக்குள்ளே கறக்குங்கண்ணா.
ம்
அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து அனுசரித்து எடுத்து கொடுத்துருக்கேன்னா ஜெர்சியில் இந்த வாரம் நல்லா டாப் கிளாஸ் மாடு எடுத்துருக்குங்கண்ணா.
ஏதாவது குட்டி மாடுங்களா சன மாடுங்களா?
குட்டி மாடு ஒரு மூணு மாடுங்கண்ணா, சென மாடு ஒன்றுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. ஸோ ஹெச்எப் எடுத்திருக்கீங்க, ஜெர்சி எடுத்திருக்கீங்க.
ஹெச்எஃப்ல எல்லாமே செனை தாங்க.
ஓகே ஓகேண்ணா.
பியூர் ப்ரீடு ஒன்றுங்க டபிள்யூடபிள்யூஎஸ்ல.
ஆ ஓகே.
அப்புறமா உங்களுக்கு வந்து ஒரு தேர்ட் லாக்டேஷனுங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு ஹெச்எஃப் கிராஸுங்க. ஜெர்சியில் நல்லா டாப் ப்ரீடு இது ரெண்டுங்கண்ணா. அப்புறமா உங்களுக்கு ஒரு இது நல்ல டாப் ப்ரீடு, இது நல்ல டாப் ப்ரீடுங்க. நாலு மாடுமே இந்த வாரம் ஜெர்சி எடுத்து டாப் கிளாஸ் மாடுங்க.
ஆ
நம்ம கிட்ட தேவைப்பட்ட வரவங்க ஒரு ரெண்டு மணில இருந்து ஒரு ஆறு மணிக்குள்ள வந்தோம்னா ஒரு நல்ல மாடா தெளிவான மாடா பார்த்து அவங்க பட்ஜெட்ல அவங்களுடைய பராமரிக்கிறதை பொறுத்து ஒரு மேய்ச்சல் முறையோ ஒரு ஃபார்ம் முறையோ அது என்ன டைப்போ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன்.
ம்
ஜெர்சியில கேட்டாலும் சரிங்க, சிந்தில கேட்டாலும் சரி, ராத்தியில கேட்டாலும் சரி, சாகிவால்ல கேட்டாலும் சரிங்க, அவங்களுக்கு எப்படி கேட்டாலும் எடுத்து கொடுத்துடலாங்க.
ஓகே ஓகே. என்ன கறவைக்கு வரலாம் நாங்கள்?
கறவைங்க ரெண்டு நேரம் ஒரு பத்து லிட்டர் ஒரு வீட்டு தேவைக்கு, ஒரு ஓன் யூஸுக்கு, அதுல இருந்து ஒரு பதினஞ்சு லிட்டரு, ஒரு இருபது லிட்டரு, ஒரு இருபத்தஞ்சு லிட்டரு, ஒரு முப்பது லிட்டர் வரைக்கும் எடுக்கலாங்கண்ணா.
ம் நமக்கு வந்து தலை சைத்துல ஒரு பத்து லிட்டர் கறவையிலேருந்து என்ன வேலை போயிட்டு இருக்குண்ணா?
பத்து லிட்டர்னா ஒரு நாளைக்குங்களா ஒரு வேலைக்குங்களா?
ஒரு நாளைக்கு பத்து லிட்டர்.
ஒரு நாளைக்கு பத்து லிட்டர்ல ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து எடுக்கலாங்க.
ஐம்பது. ஃபர்ஸ்ட் ஈத்து ரெண்டாவது ஈத்தா?
ஐம்பது ஆ ஃபர்ஸ்ட் செகண்ட் ஐம்பதுல இருந்து ஒரு அறுபது வரைக்கும் எடுக்கலாங்கண்ணா.
ஓகே.
அது உங்களுக்கு ப்ரீடை பொறுத்த மாடு. ஜெர்சி ஒரு வகையான ரேட்டா இருக்கும், ஒரு ஹெச்எஃப் ஒரு ரேட்டா இருக்கும், ஒரு ஆல் பிளாக் ஒரு ரேட்டா இருக்கும்.
ம்
தலசல்ல ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவை அது ஒரு மாதிரி ரேட்டுங்க. ஒரு இருபது லிட்டர் கறவை, ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறவைல தலசல் எடுத்து கொடுத்துருக்கீங்க.
ம் ஓகே ஓகே. இங்கே வந்து என்னென்ன பார்த்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஆனா இவங்க வந்து திருவண்ணாமலை மாவட்டம் இருந்த அளவுக்கு சுழி பார்த்தங்க.
ம்
அப்புறம் நல்லா ப்ரீடு வயசான மாடு, கொஞ்சம் புதுசா ஃபார்ம் ஸ்டார்ட் பண்றாங்க.
ஓகே.
மெயினா கறவை கேட்டாங்க, அதனால அந்த கறவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இந்த நாலு ஜெர்சி மாடும் பாருங்க. இந்த உட்ரேஷன் கீழே நமக்கு கரெக்டா அந்த மடி பொசிஷன் அமையும்.
ம்
ஒரு மாடு கூட முட்டிக்கு கீழே மடி இல்லைங்க.
அதான்.
முட்டி கீழே மடி இல்லாம நல்லா மில்க் லோடு இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்து கொடுத்துருங்க.
ஏதோ குட்டி மாடு எடுக்க போறோம்னா என்ன பார்த்து எடுக்கணும் மெயினா? ஏன்னா மடியை மட்டும் பார்த்து எடுக்க முடியாது குட்டி மாட்டுல.
ஆஹ் ஆமா, குட்டி மாடு எடுக்கிறப்ப நம்ம உள்ள அழுக்கு போயிடுச்சான்னு பார்த்து எடுக்கணும்.
ஆ
அதே மாதிரி குட்டி மாடு மேக்சிமம் சந்தையில மடி கட்டி தான் வருவாங்க, அது இயல்பான விஷயம்.
ஆமாம்.
இப்போ பால் கறக்குங்க, ஒரு த்ரீ டேஸ் கழிச்சு தான் இன்க்ரீஸ் ஆகும். மடி கட்டுற மாடு எப்பயுமே ஒரு மூணு நாளைக்கு அங்கே கறவை கம்மியாக வந்து தான் அதிகரிக்கும்.
ம்
நாம போனோடனே பயந்துக்கு தேவையில்லைங்க.
ஆ
என்னங்க பாஞ்சு சொன்னீங்க பத்து தான் கறக்குது, இருபது சொன்னீங்க பாஞ்சு தான் கறக்குதுன்னா அது மடி கட்டி வர மாடு ஒரு மூணு நாள் பால் இயல்பாவே குறைஞ்சு அதுக்கப்புறம் தான் ஏறுங்க.
ம் ஸோ அது பால் கறக்கக்கூடிய தன்மை இருக்கிற மாடு வாங்கி கொடுத்துருவீங்க.
பால் கறக்கிற தன்மையில் தான் நான் பார்த்து வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஆ
அவங்க ஜெர்சிலே எனக்கு ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது லிட்டர் கறக்கிற மாதிரி கேட்டாங்க.
ஓகே.
ஜெர்சிலே டாப் கிளாஸ் மாடா தான் பார்த்து பிடிச்சிருக்கீங்க.
ஓகே.
இதெல்லாம் ஒரு இருபது லிட்டருக்கு பக்கம் கறக்குங்கண்ணா.
ம்
ஜெர்சில நல்ல பிரீடு வயசான மாடு. இந்த அகலம்லாம் நல்லா அகலம் இருக்குது பாருங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா மாடுமே ஜெர்சில இன்னைக்கு டாப் கிளாஸ் மாடு தாங்க.
ஓகே.
கறவைன்னு சொல்லிட்டா இது எல்லாம் நாலுமே ஒரு மாதிரி கறக்குங்கண்ணா.
ம்
கறவைன்னு இன்னைக்கு கம்மியா எடுத்துனுக்கிற மாடு இது ஒண்ணு தாங்க.
இது ஒன்று.
ஆமாங்க, அது வந்து அவ- அவங்களுடைய சாய்ஸுங்க.
ம்
ஆனா வந்து பல்லு ரெண்டு பல்லு போட்டிருக்குதுங்க.
ஓகே.
இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி அவர் வச்சுக்கிறாருங்க. அதனால ஒண்ணு உங்களுக்கு அடுத்தடுத்த கண்ணுக்கு இன்க்ரீஸ் ஆகும். கறவையில கம்மியா இருக்கிறது இப்போ எடுத்த மாட்டுல இது ஒண்ணு தான் கம்மிங்க.
இந்த சென மாடுன்னா நீங்கள் வந்து என்னென்ன பார்த்து எடுத்து கொடுப்பீங்க?
ஏன்னா செனமாடுனா உங்களுக்கு நல்லா பிரீடு இல்லைங்கண்ணா.
ஆ ஏன்னா இது ஒரு டைப்பாக இருக்குது, இது ஒரு டைப்பாக இருக்குது, அது ஒரு டைப்பாக இருக்குது.
பிரீடு நல்லா காம்பு இடைவெளி. ஆமாம்மா, நான் இது மூணு மாடு ஒரு இடத்துக்கு போகுதுங்கண்ணா. இது ஒண்ணு, இது ஒண்ணு, அந்தாட்டுக்கிற ஜெர்சிங்க.
ம் ஓகே.
செலக்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் லாக்டேஷன்.
ஆ
அதனால வந்து உங்களுக்கு நல்ல மாடு, நல்ல குட்டை மூஞ்சி, நல்ல பிரீடு வயசான மாடு.
பல்ல காட்டிடுறீங்களா?
பல்லு பாருங்கண்ணா, நாலு பல்லு தான் போட்டிருக்கு.
நாலு பல்லு போட்டு இருக்கு.
ஆஹ் நம்ம வீடியோல மட்டும்தான் பல்லு காட்டுவோம்.
ஓகே.
சும்மா லாக்டேஷன் சொல்றது நம்ம இல்ல.
ஆ
பல்ல லைவா புடிச்சு காட்டி இது எத்தனாவது லாக்டேஷனு, எல்லாமே ரெண்டாவது லாக்டேஷன், எல்லாமே மூணாவது லாக்டேஷன் நம்ம சொல்றது இல்லைங்க.
ம்
பல்லு புடிச்சு காட்டி இது கரெக்டான முறையா இது எத்தனாவது லாக்டேஷன் சொல்லி கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே. நான் இன்னும் எவ்வளோ நாள் எடுத்துக்கணும் டைம் இதெல்லாம்?
அதே மாதிரி நான் இது வந்து ஒரு கெடேரிங்கன்னா குட்டி போடுற மாதிரியே காட்டுங்க.
ம்
ஒரு டிராவலுக்கு முன்ன பின்ன ஒரு அஞ்சு நாள் முன்ன பின்ன கூட போடலாங்கன்னா இன்னும் ஒரு இருபது நாள் டைம் இருக்குதுங்க.
ஆ நல்லா சிந்தாமணி குட்டி மாதிரி தெரியுதுன்னா அதில் என்ன ஒரு ம்
சிந்தாமணி குட்டி தாங்கண்ணா, ப்ராப்பரா சிந்தாமணி குட்டி தாங்கண்ணா. நம்ம அவர் அந்த சைடு இந்த ஆளுகிட்ட தான் எடுத்து கொடுத்தோம்.
ஓகே.
இது கறவை நம்ம இருபது பக்கம் கறக்க நம்ம சொல்றோம். ஆனா வந்து ஒரு குட்டி போட்டு ஒரு ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு ஒரு இடத்த உடனே நம்ம இருபது லிட்டர் கறக்காதுங்க.
அதான்.
ஒரு இருபத்தஞ்சு நாள் டைம் இருந்தபடி கறக்குங்கன்னா உடனே அவங்க கண்ணு போட்டு என்னன்னா இந்த மாடு இருபது லிட்டர் சொன்னாங்களே இருபது லிட்டர் கறக்கலன்னு பயப்படக்கூடாதுங்க.
ம் ம்
ஒரு இருபத்தஞ்சு நாள் வெயிட் பண்ணோம்னா முறையா பராமரிச்சுன்னா கறக்குங்கண்ணா.
ம்
இந்த மாடு நீங்க முத கண்ணுன்றீங்க இருபது லிட்டர் எதை வச்சு சொல்றேங்கன்னா எக்ஸாம்பிளா சொல்றேன் பாருங்க. மாடுடைய ஸ்ட்ரெயிட் லைனு, மாடுடைய ஸ்ட்ரெயிட் லைனு, மாடு நல்லா ஒரு <coughs> வளைவு இல்லாம இருக்கு.
ம்
இந்த இடத்துல அகல கட்டுங்க.
ம் ம்
அதே மாதிரி பிரீடுங்கண்ணா, பிரீடு டபிள்யூ டபிள்யூஎஸ்ல நல்லா குட்டை மூஞ்சி, நல்லா சின்ன மூஞ்சிங்க, சின்ன கழுத்து, நல்லா பிரீடு வயசுல மாடுங்க பாருங்க. இந்த இந்த இடத்துல அகலக்கட்டு வர மாடு எப்பவுமே லாக்டேஷன் கூடுதலா கறக்கும்.
ம்
இந்த அகலக்கட்டு கட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த அகலக்கட்டுக்கு இருக்கு பாருங்க. இந்த அகலக்கட்டுல இருந்து மடி இறங்குது பாருங்க.
ம்
அதுதான் எப்பவுமே கறவையில நல்லா உங்களுக்கு ஜெவிக்கிங்க, நல்லா இருக்கும் மாடு.
ம்
அதே மாதிரி உட்ரக்ஷன் கீழே நமக்கு மடி வறுக்கிற மாடு மில்க் லோடு நல்லா ஹெவியா இருக்கும்.
ஓகே.
அது இல்லாம உங்களுக்கு மேஸ்டிஸ் பிரச்சனை வராது, மடிநோய் பிரச்சனை, காம்பு அடிபடுறது, அதாவது உங்களுக்கு மாடு வந்து ஹெல்த்தியா இருக்கும். அதாவது ஸ்ட்ரெஸ் இருக்காது. இப்ப இந்த தொங்கிட்டு இருக்கிற மடிக்கு பார்த்தோன்னா அந்த மில்க் லோடு கீழே தொங்கும். ஒரு
எனக்கு புதுசாக வரவங்களுக்கு எனக்கு அந்த மாதிரி தான் வேணுன்றாங்க.
இல்ல அது மடி பார்த்து எடுப்பாங்க. அவங்க என்ன இது மாடு எதில் நம்ம பால் கறக்க போறோம், மடியில பால் கறக்க போறோம்னு நினைப்பாங்க.
ஆ
அது வந்து இயல்பான விஷயம்.
ம்
மடியில பால் கறக்க போறோம், எனக்கு அந்த மடி தான் பெருசா வேணும்னு கேட்பாங்க.
அதுதான்.
ஆனா மடி மட்டுமே மாடு இல்ல, இதெல்லாம் அமைஞ்சுதான் அந்த மடி இருக்கும்.
ம் ஆ
இதெல்லாம் கரெக்டா இருந்தா மட்டும்தான் நமக்கு மடி அந்த பொசிஷன் வரும். நம்ம மாடெல்லாம் பாருங்க எப்பயும் ஆரோக்கியமா தான் இருக்கும்.
அதுதான்.
கரெக்டா அந்த நம்ம சொன்ன அந்த பொசிஷன்ல கரெக்டா இருந்தா அந்த மில்க் கரெக்டா மடி அமையும். இந்த மில்க் லோடு நல்லா இதுல இருந்து அமையுங்க.
ம்
கரெக்டா வால் இறக்கும். இந்த மாடெல்லாம் முட்டி கீழே மடி வராதுங்க.
ம்
நல்ல ஒரு பிரீடான மாடுங்க. இந்த பிரீடை நம்ம கண்ணுக்குட்டி எடுத்தாவே நாற்பதனாயிரம் ஐம்பதாயிரம் வருங்க.
ஆமாம், அதுதான்.
உங்களுக்கு இயல்பாவே தெரிஞ்ச விஷயம்தான். நம்ம ஏன்னா நம்ம எதை வச்சு இந்த பிரீடு மாடை பத்தி சொல்றோம்னா, பிரீடு மாடை வச்சு வளர்க்குறவங்கள அதிகமா நம்ம
ஏன்னா ஹெச்எப்ல சேம் இதே மாதிரி இதே கலர்ல இருக்கு, அது வேற பிரீடா இருக்கு, இது வேற பிரீடா இருக்கு ஹெச்எப்ல.
ம் ஆமா ஆமா நம்ம ஹெச்எஃப்ல ஏன் அந்த அளவுக்கு நம்ம கான்ஃபிடன்ஸா எல்லா பிரீடை பத்தி நம்ம விளக்கி சொல்றோம்னா, நம்ம அந்த ஏரியாவிலே பழக்கப்பட்டவங்க.
ம் இப்போ நிறைய பேர் டவுட் இருக்கு, டாக்டர் லெவலில் சொல்றேன்னு சொல்றாங்க, எப்படி சொல்றீங்க?
ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு அனுபவத்தில் இருக்கிறோம், நமக்கு எல்லாமே தெரிஞ்சுக்குவோம்.
ஆ
தெரியாத விஷயத்த தெரிஞ்ச ஆர்வமா இருப்போம்.
ம்
இப்ப எப்படின்னா, இந்த எனக்கு நூறு பர்சன்டேஜ் தெரியும் நான் என்னைக்குமே வீடியோல சொன்னதில்லை.
ஆ
எனக்கு ஒரு அளவுக்கு தெரியும் தான் சொல்லியிருக்கிறேன்.
ம்
நமக்கு அனுபவம் இருக்கு, நமக்கு மாடு பத்தி தெரியும். நம்ம நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு மேல இருக்குதுங்க.
இப்போ எத்தனை வருஷத்துல உங்களுக்கு அனுபவம் இருக்கு? ம் ஏன்னா வெறும் மாட்டை பத்தி சொல்லாம மெடிசன் லெவலும் சொல்லிட்டு இருக்கீங்க.
முறையா நம்ம சொல்ல போனா ஒரு பதினஞ்சு வருஷம். அது நமக்கு நம்ம அதாவது தொழில் தெரிஞ்சவன் தான் சொல்ல முடியும்.
ஆ
சும்மா போயிட்டு ஏதாத்தனா சொல்ல முடியுமா? ஆஹ் இருபது லிட்டர் கறக்க, முப்பது லிட்டர் கறக்க, நாற்பது லிட்டர் கறக்குன்னா நம்ம எதை வச்சு சொல்ல முடியும்?
ம்
இந்த மாட்டுக்கு என்ன பிரச்சனை நமக்கு தொழில் தெரியும் சொல்றோம். இந்த மாடெல்லாம் நம்ம கொண்டு போயிருக்கிறோம், நமக்கு ஃபார்ம் வச்சிருக்கிறோம், நம்ம அதெல்லாம் பார்த்துருக்குறோம், என்ன மாதிரி மெடிசன் பார்த்துருக்குறோம், எந்தெந்த மாடு எப்படி எப்படி செட் ஆகும்னு பார்த்துருக்கோம்.
ஆ ஆ
அதனால நம்ம கேரண்டியா சொல்லி கொடுக்குறோம்.
ம்
அது இல்லாம தருமபுரி கிருஷ்ணகிரிக்கு வந்து நம்ம சொல்லவே தேவையில்லைங்க. அங்க எல்லாமே பிரீடு வைஸா மாடு பார்த்துருங்க.
ஆ
அதாவது உடுமலைப்பேட்டை நீங்க பொள்ளாச்சி சைட்ல இருக்குது பெரிய பெரிய ஃபார்மு.
ஆமா.
ஆனா நீங்க நான் ஏன் அந்த கான்ஃபிடன்ஸ் சொல்றேன்னா, தருமபுரி கிருஷ்ணகிரி அந்த சைடு நம்ம இருக்கிறவங்க எல்லாமே வீட்டு வீட்டுக்கே ஹெச்எஃப் வச்சிருப்பாங்க.
ம் ஆமா, இந்த ஹெச்எப் தான் அதிகமா இருக்கு, தொண்ணூறு பர்சன்டேஜ்.
அது நீங்க ஏல் ஏ வீடு நம்ம வீட்டுக்கு வீட்டுக்கே அந்த ஹெச்எஃப் இருக்கும்.
ஆமா.
ஆனா அந்த வளர்க்குற முறை வந்து அவங்களுக்கு தெரியும். இப்ப நம்ம இவங்க ரெண்டுமே வந்துருக்கு நம்ம நம்ம டிஸ்ட்ரிக்ட் அவங்களே பெரிய பெரிய ஃபார்ம் இருக்கு.
ம் ஏன்னா
நமக்கு பெரம்பலூர்லயே பெரிய ஃபார்ம் இருக்கு, அரியலூர்ல பெரிய ஃபார்ம் இருக்கு, உடுமலைப்பேட்டையில இருக்கு, எல்லா டிஸ்ட்ரிக்ட் பெரிய பெரிய ஃபார்ம் இருக்கு.
அதுதான்
ஆனா வீட்டுல வச்சு ஹெச்எஃப் வளர்க்குறாங்களான்னா கம்மி.
அதுதான்.
ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல தருமபுரி கிருஷ்ணகிரிலையும் வீட்லயே ஹெச்எஃப் அதிகமா வளர்க்குவாங்க. அதனால இந்த மாடை பத்தி நான் உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, அவங்களுக்கு எல்லாமே தெரியும்.
ம்
நம்ம அது கூட இருந்து பழகப்பட்ட விலைக்கு தான் இந்த மாடை பத்தி நமக்கு அனுபவமா நம்ம சொல்றோம். அதுல உள்ள மெடிசனு, அதுல உள்ள நமக்கு பிரச்சனை, அது என்ன மாதிரி அடாப்ஷன் ஆகும், அடாப்ஷன் ஆகாது, அதெல்லாம் நம்ம தெளிவா பார்த்து சொல்லி கொடுத்துறோம். நம்ம நம்பி வரவங்களுக்கு பொருளும் கேரண்டியா இருக்கணும், நமக்கு ரேட்டு வைஸ்லயும் நல்லா இருக்கணும், நமக்கு கறவையும் நல்லா இருக்கணும், போய் கொண்டு போய் நமக்கு பால் கறக்கிற மாதிரி இருக்கணும்.
ம்
நம்ம இங்க ஒரு ஒன்றரை லட்ச ரூபா சொல்லிட்டோம், நம்ம ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துட்டோம்னு சொல்லி நம்ம ஒரு இது பண்ணிட்டு போக முடியாது.
ம்
அதே மாதிரி மாடை பார்த்துட்டு இங்க அப்படியே சொல்லிட்டு போக முடியாது. மாடை போயிட்டு அங்க கொண்டு போயிட்டு கறந்தாதான் நம்ம நம்பிக்கை வருவாங்க, நம்ம பேர் இருக்கும். நூறு மாடு எடுத்து கொடுத்தோமே நூறுமே நான் சக்சஸ்ன்னு சொல்ல மாட்டேங்க.
ஆமா.
தொண்ணூறு பர்சன்டேஜ் சக்சஸ் ஆனாவே எனக்கு போதுங்க.
ம்
அதுதான் இயல்பாவே நடக்கும். நான் எடுத்த நூறுமே சக்சஸ்லாம் என்னைக்கு நான் வீடியோல சொன்னதில்லை. நூறு மாடு எடுத்தா தொண்ணூறு மாடு சக்சஸ், பத்து மாடு ஃபெயிலர் இருக்கும். அதுக்கு உண்டான விளக்கம் கொடுத்துட்டு தான் இருக்கேன். அது மாட்டுல பிரச்சனை இருக்குதோ இல்லை அவங்க பராமரிக்கிறத பிரச்சனை இருக்குதோ அவங்க எப்ப கேட்டாலும் அதுக்கு உண்டான விளக்கம் கொடுத்துருக்கேன். ஒரு அதாவது அவங்க கண்ணு போடுறப்ப கரெக்டா கவனிச்சிருக்க மாட்டாங்க, கண்ணு போடுறப்ப ஹெவி தீனி கொடுத்துருப்பாங்க.
ம்
அந்த மாதிரிலாம் நிறைய சின்ன சின்ன மிஸ்டேக்கால அந்த மாடு பிரச்சனை ஆகும். அதனால அதெல்லாம் தெளிவா பார்த்து கொடுத்துருக்கேன்.
இப்போ புதுசாக வராங்கன்னா நம்ம எப்படி செலக்ட் பண்ணலாம்? இப்போ நிறைய பேர் இந்த மிஸ்டேக் பண்றாங்க. ஸோ அவங்க வந்து எப்படி எடுக்கலாம்?
ம் புதுசா வரவங்களுக்கு ஃபர்ஸ்ட் செகண்ட் தான் பெஸ்ட்டுங்க.
நான் புதுசாக வந்து இப்போ எடுக்க போறேன். ஆ
ஏன்னா இப்போ ஒரு நம்ம ஒரு இருபது லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா லோன் கிடைக்கும் வாங்குவாங்க.
ஆமாம்.
ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு நம்ம ஒரு மாட்டு பண்ண ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். ஒரு ஆறு மாசம் அவங்களுக்கு ஆர்வமா இருக்கும். ஆறு மாசம் கழிச்சு இந்த ஃபீல்டு பிடிக்காது. இந்த ஃபீல்டு பிடிக்காம என்ன பண்ணுவாங்க, இந்த மாடெல்லாம் வித்தரலாம் அப்படின்னு மாதிரி தோணுவாங்க. அதுவே நம்ம ஃபர்ஸ்ட் செகண்டா இருந்தா நம்ம ஒரு பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணா ஒரு ஏழு லட்ச ரூபா சேஃபா இருக்கும். ஒரு மூணு லட்ச ரூபா தான் நம்ம ஒரு லாஸ்ல மாதிரி முடியும்.
ம்
ஃபுல்லா வயசான மாடே நம்ம விலைக்கு இருக்குதுன்னு வாங்கிட்டு போய் கட்டிட்டு கறவை மட்டுமே நம்ம கறந்தோம்னா, இப்போ இந்த பிடிக்கல எனக்கு பண்ணையே பிடிக்கலப்பா, இது என்ன டெய்லியும் வேலை செய்யறதா இருக்கிறது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஏழுனும் கறக்கணும் அப்படின்னா இது கடை மாதிரி கிடையாது. ஒரு ஷாப்னா நம்ம ஒரு ஒரு வாரத்துக்கு லீவ் விட்டு போயிடலாம் அப்படிலாம் கிடையாது. இது காலையிலாம் கறந்துதான் ஆகணும்.
ம்
நீங்க கறக்கலனாலும் வேற ஒருத்தர் வச்சு கறந்துதான் ஆகணும். அது டைமுக்கு நம்ம தீனி போட்டு தான் ஆகணும். சரி இது பிடிக்கல வேற ஃபீல்டு மாத்திக்கலாம்னா நீங்க அப்ப பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணா வெறும் மூணு லட்ச ரூபா தான் கிடைக்கும், ஏழு லட்ச ரூபா லாஸ் ஆயிரும்.
ம்
அதனால எடுக்கிறப்ப தெளிவா பார்த்து எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் கண்ணு பார்த்து எடுத்தோம்னா நம்ம ஹியூமன் பவர் அதிகம், நமக்கு ஈஸியாக அடாப்ட் ஆயிரும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும். மாடுக்கு ஏதோ ஃபீவரோ உடம்பு சரியில்லைனா கூட அதை தாங்கக்கூடிய சக்தி அதுக்கிட்ட இருக்கும், அதுவே ரெடி ஆயிக்கும்.
ம்
அதுவே வயசான மாடை நம்ம கொண்டு போனோம்னா நீங்க ஒரு என்னதான் அந்த மெடிசன் கொடுத்தாலும் அதுவே ஒர்க் ஆகாது. அதுவே அந்த எதிர்ப்பு சக்தி இல்லாம அதுவே இதாயிரும். கொஞ்சம் வயசு இருக்கிற மாடா பார்த்து எடுத்துட்டு போறது பெஸ்ட்டுங்க.
ஓகே ஓகேண்ணா.
நமக்கு எத்தனை மாடு எடுக்கிறதுலாம் முக்கியம் இல்லைங்கண்ணா. எடுத்த மாடை கரெக்டா எடுத்திருக்குமா?
ம்
அஞ்சு மாடு எடுத்தாலும் சரி, மூணு மாடு எடுத்தாலும் சரி, இருபது மாடு எடுத்தாலும் சரி, நாற்பது மாடு எடுத்தாலும் சரி, நமக்கு ஒன்றும் டார்கெட்ல யாரும் நம்மள யாரும் ஃபிக்ஸ் பண்ணி அனுப்ப போறதில்ல. நாம எடுக்கிறவங்களுக்கு வந்தவங்களுக்கு திருப்தியா, அவங்க மனுஷாரா திருப்தியா போறாங்களா? அவங்க வந்தவங்க எப்படி திருப்தியா போறாங்கன்னா ஒரு வீடியோல பேசுறதுனால திருப்தியா போக முடியாது.
ஆமாம்.
அவங்களுடைய ரேட்டு அவங்க நினைச்ச மாதிரி ஒரு நினைப்பா வந்திருப்பாங்க. அந்த ரேட்ல அந்த கறவையில நமக்கு பிடிச்சிருக்குதா? அதே மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு கறவையும் வந்துடும், கிளைமேட் அடாப்டட். ஆனா ஒரு சில பேர்த்துக்கு அந்த மாடல் லுக்கு பிடிக்காது.
ம்
அதுக்குவே சில ரிஜெக்டட் இருக்குது. அந்த லுக்கு வைஸ்ல அவங்களுக்கே ஒரு திருப்தி இருந்தா மட்டும்தான் இந்த பொருளை கொண்டு போயிட்டு மேலும் மேலும் பண்ணுவாங்க. திருப்தி இல்லாத மாட்டை நம்ம வலுப்படுத்தியே எடுத்து கொடுத்தோம்னா அது வந்து அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது கடைசி வரைக்கும். அது பாலே கறந்தா கூட அவங்களுக்கு மனசுக்கு பிடிக்காது.
ம்
அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சா மட்டும்தான் அதை ரெடி பண்ணி எடுத்து கொடுப்பேன். அது இல்லாம ஒரு மாடு உங்களுக்கு கேட்குதுன்னா அவங்களையும் கூப்பிடுவேன். இவ்வளவு விலை சொல்றாங்கன்னா இந்த மாடு இவ்வளவு கறக்கும், நம்ம ஏரியாவுக்கு செட் ஆகும், உங்களுக்கு விலை ஓகேவான்னு கேட்பேன். ஒரு அஞ்சு ரூபா முன்ன பின்ன கூடி குறையும். அதையும் அவங்க டிஸ்கஸ் பண்ணி தான் எடுத்து வருவேன். மாட்டு கொண்டாங்கன்னு சொல்லி நான் பண்ண ஒரு ரேட்டு பேசி முடிக்க முடியாது.
ம்
எல்லாம் அவங்களுக்கு தெளிவா பார்த்தா எடுத்து கொடுக்கணுங்க.
அண்ணா நான் வந்து கருங்கல்பாளையம் வந்திருக்கேண்ணா.
கருங்கல்பாளையம் எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
அண்ணா நான் தருமபுரி மாவட்டம் மெனசினா வில்லேஜு.
ம் மனுஷி. Okay okay.
நான் வந்து மாடு வந்து வேணும்னு அண்ணன்ட்ட வந்து ஒரு த்ரீ மந்த்தாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன்.
ம்
ஆனால் எனக்கு ஏற்ற மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி தான் அண்ணன் எடுத்து கொடுத்தாரு.
Okay okay. இப்போ இது ஒரே மாடல் தான் எடுத்திருக்கீங்களா?
ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப பிடிச்சிருக்கு.
அது
இல்ல மூணு மாடு, இது ரெண்டுங்க,
இல்லை மொத்தம் மூணு மாடு எடுத்திருக்கேண்ணா.
மூணு.
அங்க ஒரு ஜெர்சி.
Okay okay. So இதுவும் நல்லா ப்ரீடில் எடுத்திருக்கீங்க ஒன்றே ஒன்று.
நல்ல பேர் இல்லை எடுத்துருக்கேன்.
நல்ல பிரீடு ஒன்று, ஒரு நல்ல பிரீட்ல ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு, ஒரு தேர்ட் லாக்டேஷனு, ஒரு ரெண்டாவது லாக்டேஷனு.
ம்
ஒரு ஹெச்எஃப்ல நல்ல டாப் குவாலிட்டி, ஒரு இது நல்ல மீடியமான குவாலிட்டி.
ம்
இது கறவை கிடைக்குங்க, கொஞ்சம் மேப்பு கம்மிங்க, கொஞ்சம் பட்ஜெட் வைஸ் எடுத்து கொடுத்தேன்.
ஓகே. ம் ஸோ ஜெர்சி எடுத்திருக்காங்க.
ஜெர்சியில் நல்ல டாப் கிளாஸ் மாடுங்க. ஆமாம்மா.
நம்மளுக்கு ஏற்கனவே மாடு வச்சிருக்கீங்களா இல்லை இதுதான் ஃபர்ஸ்டா?
இல்லை நான் மாடு வச்சிருக்கிறோம், மூணு மாடு வீட்டில் வச்சு வளர்த்துட்டு இருக்கிறோம்ண்ணா.
ம் Okay okay.
இப்போ வந்து ஃபார்ம் டைப்பில் வந்து ரெடி பண்ணலாம், கொஞ்சம் இது பண்ணலான்ட்டு.
ரெடி பண்ணலாம் எடுத்திருக்கீங்க. ஓகே. எல்லாம் என்ன கறவையில் கேட்டீங்க நீங்கள்?
நான் பதினஞ்சு டு இருபது லிட்டரில் கறக்கிற மாதிரி மாடு கேட்டிருந்தேன்.
ம்.
அதே மாதிரி வந்து அண்ணன் எடுத்து கொடுத்துட்டாங்க.
மாடு பிடிச்சிருக்கா?
மாடு ரொம்ப பிடிச்சிருக்குதுண்ணா.
தெளிவாக பேசி எடுத்து கொடுக்குறாரா? எப்படி இருக்கா? இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நேரில் எப்படி பேசுறாரு, எப்படி பழகுறாரு?
இல்லைண்ணே, எனக்கு ஏற்ற மாதிரி என்னுடைய ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அண்ணன் வந்து எடுத்து கொடுத்துருக்காரு.
ம். ஓகே.
எனக்கும் நிறைய சப்போர்ட்டு. அதாவது இங்கேருந்து ட்ராவல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, ரொம்ப வந்து அதிகமாக ட்ராவல்ஸ் வரும், ஒரு நூறு கிலோமீட்டர் இருக்கும்.
ம். ம்.
அதெல்லாம் வந்து ரேட்டு வந்து கம்மியாக பேசி அனுப்பி விட்றதுலேருந்து வர வைக்கிறதுலேருந்து அண்ணன் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார்.
Okay okay.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
உங்கள் பேர்?
என் பேர் ராஜ்குமார்ண்ணா.
ஓகே, நன்றி, தேங்க்யூண்ணா. மொத்தம் வந்து ஒரு மூணு மாடு, அது வந்து பேசிட்டோம்.
ஆமாங்க, அது ரெண்டு மாடு நல்லா ப்ரீட் இல்லைங்க, நல்லா உங்களுக்கு டபிள்யூ டபிள்யூஎஸ் ப்ரீட் இல்லைங்கண்ணா.
ஓகே ஓகே.
இது நல்லா ஜெர்சி நல்லா மொட்டை டைப்பு. இது ஒரு கறவை இருபது லிட்டர் தன்மைங்கண்ணா.
ம்.
இது ஒரு இருபது லிட்டர் கறக்குங்க. கொஞ்சம் மேப்பு கம்மி கம்மிங்க. இது கொஞ்சம் அவங்க தீனி கொஞ்சம் முறையாக பராமரிக்கணும், டிவார்மிங் பண்ணி நல்லா பராமரிக்கணுங்க.
ஓகே ஓகேண்ணா.
ஓகே, நான் இது கொஞ்சம் லேட் ஆகும்ண்ணா, ஒரு இருபது நாள் டைம் இருக்குதுங்க.
எல்லாம் எவ்வளோ நாள் டைம் ஆகுங்க அது?
இது ஒரு பாஞ்சு நாள் டைம் இருக்குதுங்கண்ணா.
ம். ஓகே ஓகேண்ணா.
டிராவலில் போகிறப்ப ஒரு அஞ்சு நாள் முன்ன பின்ன போடுங்கண்ணா.
ம் ம். Okay okay. மொத்தம் ஒரு மூணு மாடு எடுத்துருக்காங்கன்னா மூணுமே சேர்த்து எவ்வளோ கறக்கணும் நம்ம கறவை?
மூணு மாடு சேர்ந்து ஒரு அறுபது லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
மூணு மாடு சேர்த்து.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க, ஒரு அறுபது லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
ஸோ இது ரெண்டு, அது ஒன்று. ஆ.
ஒன்று ரெண்டு கூடும் குறையும் அவங்க பராமரிக்கிறது பொறுத்துங்க.
ஏன்னா சொல்கிற கறவே அப்படியே கர கறக்கும், ஒரு சில ஏற இறங்கும்.
அது சொல்ற கறவையே கறக்கிறதுக்கு நம்ம என்ன கம்ப்யூட்டருங்களா?
அதுதான்.
இவ்வளவுதான் ஃபிக்ஸ் பண்ணி ப்ரோக்ராம் செட் பண்ணி வெளியெடுக்கிறது முடியாது.
ஆ. எவ்வளோ எவ்வளோ குறையும், எவ்வளோ ஏறினா ஏறும்.
ஒரு ரெண்டு லிட்டர் கூடலாம் குறையலாம்.
ஆ.
அதாவது எல்லா நாளும் ஒரே மாதிரி கறக்காது.
அதுதான்.
அது இயல்பான விஷயம். நம்ம எல்லா டைம் ஒரே மாதிரி சாப்பிடுவோமா?
ஆ.
ஒரு ஒரு வேளை கம்மியாக கூட சாப்பிடுவோம். அதுக்காக நம்ம ஸ்ட்ரென்த் இல்லாமலாம் இல்லை.
ம்.
அது வந்து அந்த டைம்ல நமக்கு அந்த ஃபுட்டு கம்மியாக எடுக்க முடியும்.
ஆ.
அந்த மாதிரி இந்த கிளைமேட் இருக்குது, அந்த வெயில் கிளைமேட் இருக்குது, குளிர் குளிர் கிளைமேட் இருக்குது, மழை சீசன் இருக்குது. அது ஏற்ற மாதிரி நமக்கு ஒரு இருபது லிட்டர் சொன்னா டே ஃபுல்லாக இருபது லிட்டர் கறக்காது.
ம்.
அது ஒரு பிக்கஸ்ட் ஃபார்ம் மட்டும் தான் அந்த மாதிரி கிராஃபரி ஃபாலோ பண்ணுவாங்க. இது ஒரு லிட்டர் கூடலாம் குறையலாம், அப்படியே இன்க்ரீஸ் ஆகலாம்.
ஸோ இதெல்லாம் நம்ம ஒரு பதினேழு பதினெட்டு வரைக்கும் கறக்குமாண்ணா?
ஆ அதெல்லாம் கண்டிப்பாக கறக்கும். இருபது லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டி இருக்கு. இருபத்தி ரெண்டு கறக்கலாம், ஒரு பதினேழும் கறக்கலாம், அந்த மாதிரி டைப்புங்க.
ஆ. ம். ஓகே ஓகேண்ணா. ஸோ அந்த ஏரியாவுக்கு நம்ம ஏற்கனவே மாடு எடுத்து கொடுத்துருக்கோம்ல?
ஆ நம்ம அந்த ஏரியா தானேங்க, அதனால நமக்கு அந்த ஏரியா பத்தி சொல்ல தேவையில்லைங்க.
அதுதான்.
நம்ம தான் சொல்லிட்டு இல்லைங்களா, தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, சேலம், ஒசூர், கள்ளக்குறிச்சி, இதெல்லாம் நம்ம சொல்லவே தேவையில்ல.
ஆ. ம்.
இதெல்லாம் நம்ம பழகப்பட்டதுங்க.
ம்.
அதனால நமக்கு வந்து அந்த எல்லா ஏரியானே நமக்கு தெரியும்.
ஓகே ஓகேண்ணா. ஸோ இந்த வாரம் வந்து என்ன விலையில எடுத்து கொடுத்துருக்கீங்கண்ணா?
அது ஸ்டார்டிங் ஒரு அறுபது ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு ஒரு ரூபாய்க்கு மேல வரைக்கும் போயிருக்காங்க.
அறுபது ரூபாயில எடுத்து கொடுத்துருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஓகேண்ணா ஓகே. நான் கையில் வந்து ரெண்டும் ஒரே மாதிரி பிடிச்சிருக்கீங்கண்ணா. என்ன குட்டி மாடா சென மாடா?
அண்ணா ஒரு மொட்டை டைப்பு ஒரு கொம்பு டைப்புங்கண்ணா.
ம்.
இது ஒரு கறவை நம்ம ரெண்டு நேரம் சொல்லி கொடுக்கறது ஒரு முப்பது லிட்டர் சொல்லி கொடுக்குறோங்கண்ணா. ரெண்டு மாடும் பதினஞ்சு பதினஞ்சுங்க நம்ம சொல்லி கொடுக்குறோம்.
ரெண்டு மாடு சேர்த்து ஒரு நாளைக்கு?
ஆனா க ஆனா ரெண்டு மாடு சேர்ந்து ஒரு நாளைக்கு நம்ம ஒரு முப்பது லிட்டர் சொல்லி கொடுக்குறோங்க.
ஒரு நாளைக்கா இல்லை ஒரு நேரத்துக்கா?
ஆனா ஒரு நாற்பது லிட்டர் கறக்கிற கெப்பாசிட்டி இருக்குதுங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே. ம்.
ஒன்னு ரெண்டு கூடும் குறையுங்கண்ணா. இது பல்லு நாலே பல்லுங்க, ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க.
இந்த சைடு இருக்கிறதா?
ஆமா ஆமாங்க, நல்லா கிடியர் டைப்பு. கண்ணு அப்படியே ஆர்வத்தில் நிக்குதுங்க. அங்க பாருங்க, விட்டா கண்ணுக்கிட்டு ஓடி போயிடும்.
இதுவா கண்ணு? இது கண்ணு.
ஆமா, அது கண்ணுங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
மாடு நல்லா தெளிவான மாடு, நல்லா பிரீடு வயசான மாடு, நல்லா கொம்பு டைப்லைங்க.
எந்த ஊருக்கு போகுது இது?
இது திருவண்ணாமலைக்குங்கண்ணா.
எத்தனை மாடு எடுத்துருக்குண்ணா இது?
நாலு மாடுமே எடுத்திருக்காங்க.
இது ரெண்டு, இது
அதுல ஒரு ஜெர்சி ஒரு ஹெச்எஃப் கிராஸுங்கண்ணா.
ஓகே
மூணு ஜெர்சி மாடு ஒரு ஹெச்எஃப் கிராஸ்னா எல்லாமே உங்களுக்கு ஹெவி மில்க்ல எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓகே. கண்ணு போட்டு எவ்வளோ நாள் ஆயிருக்கும்?
ஆமா, கண்ணு மாடு ஒரு வாரத்துக்கு கண்ணு மாடுங்கண்ணா. ஒரு வாரம் ஒரு வாரம் கண்ணு மாடு தாங்க.
ஒரு வாரத்துக்கு கண்ணு. ஓகே ஓகே
ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு வாரம் கண்ணு மாடுங்கண்ணா.
ஓகே.
ஓகே.
நீங்கள் வண்டியெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டீங்களா?
ஆ வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கேண்ணா.
ம்.
ரெண்டு மாடு நல்லா தெளிவான மாடுங்க. பிரீடு வைஸ்லயும் உங்களுக்கு வந்து
நமக்கு வந்து இந்த மாதிரி ஜெர்சி மட்டும் என்ன விலையிருந்து எடுக்கலாம்ண்ணா?
ஜெர்சி மாடு நம்ம ஒரு அறுபது ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு ஒரு எண்பது ரூபா ஒரு ரூபா வரைக்குமே இருக்குதுங்க.
என்ன லாக்டேஷனில்?
நம்மளுக்கு எப்படி வேணா எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் செகண்ட் கொஞ்சம் கூடுதலா இருக்குங்க, தேர்டு ஃபோர்த்து கம்மியா இருக்குங்கண்ணா.
ஆ ஓகே ஓகேண்ணா. ஸோ வந்தவங்க எல்லாம் தெளிவாக எடுத்து முடிச்சிட்டீங்களா?
ஆ வந்தவங்களுக்கு தெளிவா பார்த்து திருப்தியா எடுத்து கொடுத்துட்டுங்கண்ணா.
இப்போ வந்து இது சீம்பால் இருக்கு, அதை வந்து கறந்து ஏற்றுவீங்களா இல்லை?
சீம்பால் இல்லைங்கண்ணா, பால் தெளிஞ்சிருச்சுங்க.
ம், கறந்து தான் ஏற்றுவீங்க.
இப்ப கறந்து பார்த்து ஏத்துனுங்கண்ணா. ஆமா ஆமாங்க.
ஓகே ஓகேண்ணா. நான் இந்த ரெண்டு மாடு வந்து குட்டி மாடா?
ஆமா ரெண்டுமே குட்டி மாடுங்கண்ணா, இளங்குட்டி மாடுங்க.
ம்
ஒரு ஃபைவ் ஃபைவ் டேஸ் போட்டிருக்குதுங்கண்ணா. அழுக்கு நல்லா சுத்தமா போட்டுருச்சிங்க, செத்தெல்லாம் கிளீனா போட்டுருச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நாலு காம்பு செக் பண்ணிட்டேன்.
ம்
ஒரு கறவைத்தன்மை வந்து ஒவ்வொரு மாடு இருபது இருபது லிட்டர் கறக்குங்கண்ணா. நாற்பது லிட்டர் சொல்லி கொடுக்கலாங்கண்ணா.
ம்.
ஒரு அஞ்சு லிட்டர் என்ன பண்ண கம்மியாக கறக்குங்க. ஒரு முப்பத்தஞ்சு லிட்டர் கேரண்டிங்கண்ணா.
ஒரு நாளைக்கு முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தஞ்சு லிட்டர் கன்ஃபார்ம் கறக்கும். நம்ம போய் பராமரிக்கணுங்க.
Okay okay. மொத்தம் இவங்க இவங்க வந்து நாலு மாடு திருவண்ணாமலைக்கா?
அதனால தெளிவான பார்த்து. ஆமா நாலு மாடு திருவண்ணாமலைக்குங்கண்ணா.
ம்.
இன்னைக்கு எடுத்த ஜெர்சிலே டாப் கிளாஸ் ஜெர்சிங்க.
ஓகே ஓகேண்ணா.
அதாவது நமக்கு ஜெர்சி மாடுனாலும் நல்லா ஹெவில மில்க் லோடு இருக்கிற மாதிரி நல்லா ஹெவி மில்க் இல்லைங்க.
ம். கண்ணு என்ன போட்டு இருக்கு?
ஹெவி ஹெவி மில்க்ல நம்ம அந்த பிரீடு வைஸ் சொல்றேங்கண்ணா.
கண்ணு என்ன போட்டு இருக்குண்ணா?
கண்ணு ஒண்ணு பொட்டை கண்ணு காளை கண்ணுங்க.
ஓகே ஓகேண்ணா.
நீங்களே பார்த்தா தெரியுங்க, மடி பார்த்தாவே தெரியும். நல்லா ஒட்ரேஷன் கீழே உங்களுக்கு மடி இறங்கி வருதுங்க.
ம்.
நல்லா உங்களுக்கு கறவையில நல்லா ஒரு நல்ல ஒரு ஜெவிக்கக்கூடிய கறவைங்க.